சரி, நெக்ஸ்ட் aura sensing. அதே மாதிரி மூணு பாகம், ரைட் சைடு, லெஃப்ட் சைடு, கீழே, அப்புறம் நாலு side, right side, left side. இது மட்டும் நீ கண்டுபிடி. ஃபோர் சைடு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு இப்படி. நெக்ஸ்ட் வந்துட்டு aura cleansing, Ida Pingala balancing, removing cords and chakra conditioning and prana healing at the required area. சரிங்களா? நீங்க பண்ண போறீங்க prana healing வந்து இது வந்து இருக்கு. இது வந்து அந்த aura cleaning பண்ண தேவையில்லை. எல்லா aura கீழே இருக்கு இந்த கிளாஸ். That's a problem. எல்லாமே கீழே இருக்கு. எப்படி பண்றது aura cleansing? சரி, நான் காமிப்பேன். அந்த aura கிளென்சிங்ல என்னன்னு காமிப்பேன். சரியா? வாங்க மேடம், வாங்க. நில்லுங்க. மேல வாங்க. இங்க மேல மேல மேல.
இப்போ நம்ம வந்து aura cleansing எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். சார் சொன்னாங்க இல்லைங்களா, நம்மளை சுற்றி ஒரு ஒளி உடல் இருக்கும்ட்டு, அதை வந்து எப்படி தூய்மைப்படுத்துறது, ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி பேஷண்ட் வராங்கன்னா நம்ம எப்படி அவங்களை பார்க்குற மாதிரி கிரிப்ல வச்சுக்கோங்க. அப்புறம் அவங்க இருந்து மூணு ஸ்டெப் பின்னாடி, ஒன்று ரெண்டு மூணு, எவ்வளோ பின்னாடி போகிறோமோ அவ்வளோ தூரம் நம்ம கவர் பண்ணணும். கேக்குதுங்களா? நல்லா ஸ்டெடியாக நின்றுவோம். நின்றுட்டு ஒரு பெரிய பிளாக் போர்டு மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க, கற்பனை பண்ணிக்கோங்க. அவங்களை சுற்றி பெரிய கருப்படத்தை இருக்கிற மாதிரி, ஓகேங்களா? அப்புறம் பெயிண்ட் பண்ற மாதிரி அப்புறம் மேல இருந்து க்ளீன் பண்ணிட்டே வரும். பாதி தூரம் வந்தவங்க நம்ம குனிய தேவையில்லை, wand லைட்டா பெண்ட் பண்ணி நம்ம கீழே மூழ்கி எடுத்து பண்ணணும். பூமிக்கு கீழேயும் க்ளீன் பண்ணணும். கீழே இருந்து அப்படியே மெதுவா மேலே ஃபுல்லா முடிச்சதுக்கப்புறம் அவங்க திரும்ப பின்னாடி பின் பக்கத்துலையும் அதே மாதிரி பின்பக்க ஆராவையும் தூய்மைப்படணும். பாதி தூரம் வந்தோம்னா wand மட்டும் பெண்ட் பண்ணி லைட்டா சாய்ச்சி பண்ணலாம். நம்ம குனிய தேவையில்லை. பாதி கீழேயும் போகும் அந்த சக்தியோட. ஸோ நம்ம கீழேயும் பண்ணணும். வலது பக்கம் திரும்பணும். கீழே இருந்து மேல, மேல இருந்து கீழே. அதே மாதிரி வலது பக்கம், இடது பக்கம் திரும்பணும். இதுவும் மேல இருந்து கீழே, கீழே இருந்து மேல. aura cleansing முடிச்சாச்சு.
சரி, இது வந்து aura cleansing, புரியுதுங்களா? இது நம்ம இன்னைக்கு செய்ய தேவையில்லை. எல்லா aura நல்லா அழகா கீழே இருக்குது. உண்மையிலே சார், நீங்களாம் ஏற்கனவே கிளாஸ் தான் உங்களுக்கு புரியும். இந்த கிளாஸ் புதுசாக தான் உங்களுக்கு புரியாது. இந்த மாதிரிலாம் வந்து அந்த பேக் பெயின் இதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணணும். அந்த மாதிரி வாங்க மேடம், இந்த aura cleansing பண்ண பிறகு இவங்க நாலா பிரிக்கணும். ரைட் சைடு, லெஃப்ட் சைடு அப்படி இங்க பிரிக்கணும். Upper right, lower right, upper left, lower left. One, two, three, four. இந்த வாரம் வந்து இங்க நிக்குது, இது இங்க நிக்குது, இது இங்க நிக்குது, இது இங்க நிக்குது. சரிங்களா? இதை முடிச்சுட்டு இது வந்து இதா பிங்கலா பண்ணணும். இப்படின்னா இப்படி பண்ணணும். அதாவது இது வந்து ஹெட், அங்கேருந்து ஒரு ஸ்பைன் வரும். அந்த ஸ்பைன்ல இருந்து அவ்வளவு எனர்ஜி ஃப்ளோ பண்ணும். இது சிக்னல் பாருங்க. போயிட்டு அவங்க இந்த மாதிரி குத்துறேன் மேடம், ஃபீல் பண்ணா எப்படி ஃபீல் பண்ணுது? ஏன் ஃபீல் பண்ணுது? அந்த எனர்ஜி போயிட்டு இங்க நேரா வந்து போகும். போய் காமி நீங்க திரும்பி பாக்குது சார். இது வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. இதே நேரத்தில் மேடம் நீங்க வந்து ஒரு நைட் நடக்கிறீங்க நடக்கிறீங்க பின்னாடி வந்து ஸ்ன்னு பண்ணுது. என்ன மேடம் இசி இசின்னு பண்ணுது. என்ன நினைப்பீங்க? பாம்பு. ஏன் பாம்பு? ப்ரோக்ராம் பண்ணியாச்சு, பாம்புனா என்ன சத்தம் போடாமே. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? வந்து ஓடுவீங்க. உண்மையிலே மேடம் ஆட்டோமேட்டிக். திரும்பி பாப்பீங்களா மேடம்? பார்க்க விட மாட்டீங்க, சான்ஸே இல்ல. எவ்வளவு பெரிய பாம்பு யாரும் தெரியும் மேடம்? இங்க நிக்கும் மலை பாம்பு, இல்ல சார், என்னது வெள்ளை பாம்பா இங்க நிக்கும், ஓடுவேன். அந்த ஸ்ட்ரென்த் எப்படி மேடம் உங்களுக்கு வருது? டைம்ல பயங்கரமா ஸ்ட்ரென்த் வரும். எப்படி வருது உங்க ஸ்ட்ரென்த்? அந்த மாதிரி பாடி ரெடி ஆகி ஓட வைக்கும். அந்த மாதிரி சோ அதை அந்த இது கீப் பண்ண போறோம். இது பேரு இதா பிங்கலா பேலன்ஸ். இந்த வாட்டர் வைக்கணும் இல்ல, அப்படியே சுத்தி நான் காது நிக்கலாம். இப்படி பண்ணி நேரா கீழே போயிட்டு இப்படி போய் நீங்க நிக்கிறோம். இது வந்து ஒன். திருப்பி அப்படியே போயிட்டு இங்க வந்துட்டு இங்க வந்துட்டு டூ. திருப்பி இங்க வந்துட்டு நேரா கீழே போயிட்டு த்ரீ. ஒன் டூ த்ரீ. மூணு. அவன் யாருக்கு ஒருத்தர் இருக்கு? சார் வாங்க சார், ஏன் ஒருத்தர் இருக்கா? இருக்கா?
தலைவலி அவங்க வந்து ஒத்த தலைவலி என்ன பண்ண இப்படி பண்ணிட்டு இப்படி வாங்க போறேன். அப்படியே வந்துட்டு ஒன் திருப்பி டூ திருப்பி த்ரீ ஒன் டூ த்ரீ. அவ்வளவுதான். நல்லா முடிச்சுங்க முடிச்சுங்க. போச்சா? அவ்வளவுதான். இந்த இடா பிங்கள பண்ணாலே ஒத்த தலைவலி போயிரும். உனக்கு இங்க வலி, உனக்கு இங்க வலி. கடவுளே தலைவலி. உனக்கு ஒரு கூறு இருக்காது, போக மாட்டாரு. என்ன பண்ற? பக்கத்துல ஓட்டியா ஒண்ணும் பண்ண மாட்டேன். பக்கத்துல ஓடியா நீ இல்ல, என்ன கிடையாது இல்ல இல்லையா? எப்ப கட்டின? நேத்து கட்டியா? எங்க போய் கட்டின? உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன போட்டுக்காரு? ஏன் அவரு கேப்பா இருக்கும்.